இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 10 நாட்களிலே செய்யப்படுகின்ற நல்லறங்கள், வணக்க வழிபாடுகள், ஏனைய மாதங்களிலே செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடுகள், நல்லறங்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்வதை விட, ஏனைய நாட்களிலே செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் நேசிப்பதை விட, இந்த 10 நாட்களிலே செய்யப்படுகின்ற துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களிலே செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் தாலா அதிகம் அதிகமாக நேசிக்கிறான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்லுகின்ற பொழுது, இப்படி ஏனைய நாட்களில் செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடுகளை விட இந்த 10 நாட்களிலே செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் நேசிக்கிறான் என்று சொல்லுகின்ற பொழுது நபி தோழர்கள் கேட்கின்றார்கள், காலு வலல் ஜிஹாது யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்வதை விடவுமா சிறந்தது என்று நபி தோழர்கள் கேட்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்வது என்பது அது தனித்துவமானது. அப்படி அந்த ஜிஹாது செய்கின்றதை விட இந்த 10 நாட்களிலே செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடுகள் சிறப்புக்குரியதாகி விடுமா என்று நபி தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்ட பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலல் ஜிஹாத், ஆமாம், ஜிஹாது செய்வதை விட சிறப்புக்குரியது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், இல்லா ரஜுலுன் ஹரஜ யுகாத்திரு ஃபி நஃப்ஸிஹி வ மாலிஹி வலம் யர்ஜி பிஷைஇன். எவனொருவன் அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்வதற்காக, ஜிஹாது செய்வதற்காக புறப்பட்டு சென்று தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய உயிரோடு அவன் சென்று அவைகளோடு மீண்டும் திரும்பி வந்து விட்டான் என்று சொன்னால், அவனை விட இந்த 10 நாட்களிலே ஒருவன் வணக்க வழிபாடில் ஈடுபடுவானாக இருந்தால் அவனை அல்லாஹு தாலா நேசிக்கிறான், அவனுடைய வணக்க வழிபாடு அல்லாஹு தாலா நேசிக்கிறான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யுத்தத்துக்கு சென்று அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாக்கப்பட்டால், அவன் யுத்தத்திலே மரணித்தான் என்று சொன்னால் அவனுடைய அந்தஸ்து வேறு. அவன் யுத்தத்திலே ஷஹீதாக்கப்படாமல், அந்த யுத்தத்திலே அவன் கொல்லப்படாமல், மரணிக்காமல் தன்னுடைய உயிரோடு தன்னுடைய சொத்துக்களோடு மீண்டும் அவன் திரும்பி வந்து விடுவானாயாக இருந்தால் அவனை விட இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களிலே ஒருவன் வணக்க வழிபாடுகள் செய்வானாயாக இருந்தால் அதை அல்லாஹு தாலா நேசிக்கிறான், அதை அல்லாஹு தாலா விரும்புகிறான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாருங்கள், ஜிஹாதை விட, அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்வதை விட இந்த 10 நாட்களிலே செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடுகளை அல்லாஹு தாலா அதிகம் அதிகம் நேசிக்கிறான் என்று சொன்னால் இந்த நாட்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மகத்துவமும் முக்கியத்துவம் இருக்க முடியும். ஜிஹாது என்றால் என்ன? ஜிஹாது ஒரு சாதாரண ஒரு வணக்கமா? ஜிஹாது செய்கின்றவர்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்புகளை இஸ்லாம் சொல்லுகிறது? பத்ரு போர் இருக்கிறது. இந்த பத்ரு போரில் கலந்து கொண்டவர்களுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நன்மாராயம் என்ன? அந்த பத்ரு போரிலே யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்கள் வாழ்நாள் பூராக மரணிக்கின்ற வரைக்கும் அவர்கள் செய்கின்ற எல்லா பாவங்கள், செய்யவிருக்கிற எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான் என்ற ஒரு சிறப்பு சொல்லப்பட்டதா இல்லையா? அந்த பத்ரு போரிலே கலந்து கொண்ட ஒருவர் ஒரு நபித்தோழர் ஹாத்திப் இப்னு பல்தா.
அவர் என்ன செய்தார்? ஒரு தேச துரோகத்தை செய்து கொண்டார். மக்கா வெற்றி சம்பந்தமான, வெற்றி கொள்ளப்படுவது சம்பந்தமான ஒரு கடிதத்தை, ஒரு விடயத்தை அவர் எழுதி வெளியிட்டு விட்டார். அது ஒரு தேச துரோகத்தை செய்து விட்டார். நபித்தோழர்களெல்லாம் யா ரசூலல்லாஹ், அவர் யார் என்று காட்டுங்கள், அவரை கொன்று விடுகிறோம் என்று நபித்தோழர்களெல்லாம் ஆக்ரோஷப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? இவர் பத்ர் போரிலே கலந்து கொண்டார், அவர் வாழ்நாள் பூரா செய்கிற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான், அப்படி இருக்க நாங்கள் எப்படி இவரை தண்டிப்பது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்று சொன்னால், யுத்தத்திலே கலந்து கொண்டவருக்கு, அந்த பத்ர் போரிலே கலந்து கொண்டவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை இஸ்லாமிய மார்க்கம் வழங்கியிருக்கிறது. அதே போல தபூக் யுத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தபூக் யுத்தத்துக்காக மக்கள் எல்லாம் புறப்பட்டு சென்ற பொழுது மூன்று நபித்தோழர்கள் பல பேர் அந்த போரிலே கலந்து கொள்ளாமல் பின்வாங்கினார்கள். அதிலே விசேஷமாக மூன்று பேர், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, முரா இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு, ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூன்று நபித்தோழர்களும் இந்த தபூக் யுத்தத்திலே கலந்து கொள்ளாமல் பின்வாங்கி விட்டார்கள். அந்த யுத்தத்திலே கலந்து கொள்ளாத காரணத்தினால் இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படுகிறது பாருங்கள். 50 நாட்கள் 50 இரவுகள் அவரோடு யாருமே பேசக்கூடாது. பள்ளிவாசலுக்கு வருவார், சலாம் சொல்லுவார், யாரும் பதில் சொல்ல மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தை பார்ப்பார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் திரும்பிக் கொள்வார்கள். என்ன காரணம்? இந்த தபூக் யுத்தத்தில் இவர் கலந்து கொள்ளவில்லை. யுத்தத்தில் இவர் கலந்து கொள்ளவில்லை என்ற காரணத்தினால் இவர்களுக்கு இப்படியாப்பட்ட ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டது. 40 நாட்கிரவுகள் கழிந்து விட்டது. அதற்கு பிறகு அந்த தண்டனையோடு சேர்த்து இன்னும் ஒரு தண்டனை அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. நீங்கள் ஊரிலிருந்து யாரும் உங்களோடு பேசாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறீர்களே, உங்களுடைய மனைவிமாரை விட்டும் நீங்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு தண்டனை அவர்களுக்கு மனைவிமாரை விட்டும் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு 50 நாட்கள் யாரும் பேசாமல் இவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் என்ன காரணம்? ஏன் இந்த தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது? இவர்கள் அந்த யுத்தத்திலே கலந்து கொள்ளவில்லை. யுத்தத்திலே கலந்து கொள்ளாததால் இவர்களுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், யுத்தம் என்பது, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்வது என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்க முடியும் என்பதை நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த ஜிஹாதை விட அல்லாஹ்வுடைய பார்வையிலே இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களிலே செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடுகள் சிறப்புக்குரியதாக இருக்கிறது.